காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த மதுரமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் முருகன். இவர் தனியார் தொழிற்சாலையில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவியான தேவி வயது 32 மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். தேவி கர்ப்பமாக உள்ளார். இவர் சுங்குவார்சத்திரம் அருகே திருமங்கலம் பகுதியில் உள்ள பாலாஜி என்பவரது வீட்டில் பூ எம்ப்ராய்டிங் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் தேவி நேற்று முன்தினம் வழக்கம் போல வேலைக்கு சென்றுவிட்டு நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் நேற்று காலை சுங்குவார்சத்திரம் காவல் நிலையத்தில் மனைவியை காணவில்லை என கணவன் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று திருமங்கலம் பகுதியில் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் தேங்கியது. உடனே அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் கால்வாயில் உள்ள அடைப்பை எடுத்து கொண்டிருந்தனர். அப்போது கால்வாய் சிலாப்புக்கு அடியில் பெண் இறந்த நிலையில் சடலமாக இருப்பது தெரிய வந்தது. உடனே அந்த பகுதி மக்கள் சுங்குவார்சத்திரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த ஏஎஸ்பி உதயகுமார் தலைமையிலான போலீசார் கால்வாய் சிலாப்புக்கு அடியில் சிக்கிக் கொண்டிருந்த சடலத்தை கடப்பாரை கொண்டு சிலாப்பை அகற்றி பார்த்தபோதுதான் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் நிர்வாணமாக இறந்த நிலையில் இருந்த பெண்ணினுடைய சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் தேவி கர்ப்பிணியாக இருந்துள்ளார் எனவும் கால்கள் கட்டப்பட்டு நிர்வாணமாக இருந்ததால் கொலை என தெரியவந்தது. கர்ப்பிணி பெண் கொலை செய்யப்பட்டு கால்வாயில் வீசப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. கர்ப்பிணி பெண் நிர்வாணமாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். உயிரிழந்த கர்ப்பிணி பெண்ணின் செல்போனை கைப்பற்றி ஆய்வும் மேற்கொண்டனர். இதில் குறிப்பிட்ட நபர் ஒருவருடன் அடிக்கடி பேசி வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபர் மீது போலீசார் சந்தேகம் கிளப்பியதும் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூர் அடுத்துள்ள மதுரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவரின் மகனான ரவி என்பவரை போலீசார் கைது செய்தனர். தேவி மற்றும் ரவி ஆகிய இருவருமே மிகவும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவருடைய நட்பு திருமணத்தை தாண்டிய உறவாக நீடித்துள்ளது. அவ்வப்போது இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதன் விளைவாக தேவி கர்ப்பமும் அடைந்திருக்கிறார். தேவி கர்ப்பமானதை அறிந்த ரவி கருவை கலைக்க கூறி வற்புறுத்தி வந்ததாக தெரிகிறது. கருவை கலைக்க மாட்டேன் என தேவி சண்டையிட்டு வந்துள்ளார். சம்பவத்தன்று தேவி இந்த குழந்தையை கலைக்கப் போவதில்லை, நான் என் கணவர் குழந்தையை என வாழ்ந்து கொள்கிறேன் என சண்டையிட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ரவி தனக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வந்து விடுமோ என பயந்து தேவியை கொலை செய்து நிர்வாணமாக்கி கால்வாயில் வீசி சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் ரவியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். தகாத உறவால் கர்ப்பிணி பெண் கொலை செய்யப்பட்டு கால்வாயில் வீசிய சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.